வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் குடும்ப விளக்கு, பாரதிதாசன் அவர்கள் இயற்றியது, அதுதான் வந்து பார்க்க போகிறோம். பாரதிதாசன் ரிலேட்டடாக எக்ஸாம்ஸில் வந்து டெஃபினட்டாக வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு இந்த நூலுடைய குறிப்பும் பாரதிதாசன் அவர்களுடைய குறிப்பும் நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாடல் பார்த்துடலாம். நுழைமுள்ள எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதுவும் வந்து கிடையாது. ஸோ டேரெக்டாக வந்து நம்ம பாடல் போகலாம். முதல் பாடல் பாருங்கள். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கலர் நிலம் அப்படின்னா பண்படாத நிலம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒவ்வொரு நிலம், அந்த நிலத்தை வந்து பயன்படுத்த முடியாது, அங்கே வந்து புல்கள் தான் வந்து விளையும், நல்ல செடி கொடிகள் விளையாது. அந்த மாதிரி கல்வி அறிவு இல்லாத பெண்கள் அவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஜென்ரேஷன், அந்த புதல்வர்கள் வந்து அறிவாளியாக இருக்க மாட்டாங்க. அதை உலக உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தெரியாமல் அவங்க வளருவாங்க, அறியாமையாக வளருவாங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளை விளைவது நவிலவோ நான் அப்படின்னு கொடுத்துருங்க. அதாவது பண்பாடாத நிலம் எந்த யூஸும் கிடையாது, அங்கே புல் தான் விளையும், செடி கொடிகளாக வளர வளையாது. ஆனால் திருந்திய கழனி, அதான் நன்சை நிலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல செடி கொடிகள் விளையும். அந்த மாதிரி கல்வி அறிவு இல்லாத பெண்கள் அவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஜென்ரேஷன், அடுத்த அவங்களுடைய புதல்வர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறியாமையாக இருப்பாங்க. அதே கல்வி அறிவு பெற்ற பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்து வரக்கூடிய அவங்களுடைய புதல்வர்களோ இல்லை மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவு பெற்றவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாகவோ எல்லா விஷயத்தையும் அறிந்தவர்களாகவோ வருவாங்க அப்படின்றதான் முதல் பாடலில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து இரண்டாவது பாடல் பாருங்கள். வானூர்தி செலுத்தல் வைய மாக்கடல் முழுதும் அளத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே சொல்கிறார். அதாவது வானூர்தி செலுத்தல், வானூர்தி ஏரோப்ளேன் செலுத்துறது, இந்த உலகம் முழுவதும் அளக்கிறது, கடல் அள மாக்கடல், மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், வையம்னா உலகம்னு அர்த்தம். இந்த உலகம் முழுவதையும் அளக்கிறது இல்லை கடல் அளக்கிறது, வானூர்தி செலுத்துறது, இது எல்லாமே ஆண்களுக்கு பெண்களுக்கு சமம்பா, இது ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது அப்படின்றார். நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவு அடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது என்றோ சொல்லிட்டாங்க. நானிலம் அப்படின்னா இந்த உலகம் ஆண்களுடைய கண்ட்ரோல், அப்போ சொல்கிறாருங்க, இப்போ இல்லை, ஆண்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால தான் பெண்களுக்கு வந்து விடுதலை அப்படின்றதே இல்லை. அவங்க சொல்கிறத கேட்டு இவங்க நட நட நடைமுறையில் இருக்காங்க. அதனால் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்து விளங்கி பெண்களுக்கு வந்து விடுதலை வேணும், இவங்களும் வந்து தன்னிச்சையாக செயல்படணும், அதுக்கு கல்வி வேணும் அப்படின்ற இந்த பாடல் ஃபுல்லாகவே வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பையும் பெண்களினுடைய பெண் கல்வியினுடைய முக்கியத்துவமாக தான் இந்த எல்லா பாடல்களுமே இருக்கும். சரிங்களா? மூன்றாவது பாடல் பாடல் பாருங்கள். இந்நாளில் பெண்களுக்கெல்லாம் ஏற்பட்ட பணியை நன்கு பொன்னே போல் ஒரு கையாலும் விடுதலை பூணும் செய்க. அதாவது பெண்களுக்கான பணிகள் இதுதான் அதுதான் அப்படின்னு வந்து அடுத்தவங்க வந்து கண்ட்ரோல், ஆண்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து டிசைட் பண்ண தேவையில்லை. நமக்கான பணி, நமக்கான ஒர்க் என்ன, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நாமளே வந்து முடிவெடுக்கணும். நமக்கான விடுதலை வந்து நாமளே வந்து கொண்டு வந்துக்கணும். அதுக்கான முயற்சி வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு மலர்கை ஆழம் ஏற்றுக, கல்வி இல்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உரைப்பேன். அதாவது பொருள் கூறுக பாருங்க. ஏற்றுக அப்படின்னா செய்க அப்படின்னு அர்த்தம். ஏற்றுக அப்படின்னா செய்க. ஓகே. அதுக்கடுத்து மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை, மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். மின்னாலை அப்படின்னா மின்னலை போன்றவளை, மின்னாலை மின்னலை போன்றவளை, மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். அதாவது கல்வி இல்லா பெண்கள் மின்னாலே போனால் அவங்க ஒளிர மாட்டாங்க, அவங்க வந்து ஜொலிக்க மாட்டாங்க. அதாவது அவங்க கல்வி அறிவு இல்லை அப்படின்னா பெண்களுக்கு அவங்கள சிறப்பாக வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து அவங்களால வந்து செயல்படுத்த முடியாது இந்த உலகத்தில். அவங்க வந்து சிறப்படைய மாட்டாங்க. அப்போ கல்வி அறிவு அவங்களுக்கு வேண்டும். கல்வி அறிவு இருந்தால் தான் அவங்க வந்து சிறப்படைய முடியும் அப்படின்றார். சரிங்களா? அதுக்கு அடுத்த பாடல் பாருங்கள். சமைப்பதும் வீட்டு வேலையை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆம் என்று கூறல் சரியில்லை. அதாவது சமைக்கிறது வீட்டு வேலை செய்கிறது அது பெண்களுக்கான செயல்தான் அப்படின்னு சொல்கிறது கரெக்டு கிடையாதுப்பா. ஆடவர்கள் நமக்கும் அப்பணிகள் ஏற்கும் என்றென்றும் நன்னாள் காண்போம். ஆண்ட ஆண் ஆண்களும் அதை வந்து செய்யணும் அப்படின்றார். சமைப்பது என்ன தாழ்வா, இன்பம் சமைக்கின்றனர் சமையல் செய்வார் அப்படின்றார். சமைக்கிறது வந்து சமைச்சோம் அப்படின்னா தான் அதன் மூலமாக உணவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ உயிர் வாழுறோம், பேசிகிட்டு இருக்கோம், எல்லாமே வந்து அந்த உணவின் மூலமாக தான் இருக்குது. அப்போ சமைப்பது அப்படின்றது தாழ்வான செயல் கிடையாது, இன்பம் தருக தருகின்ற செயல் அப்படின்றார். ஐந்தாவது பாடல் பாருங்கள். உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ. உணவு கொடுக்கறது வந்து உயிர் கொடுக்கறதுக்கு சமம். வாழ்வு பணத்தினால் அன்று, வில்வால் படையினால் காண்பது அன்று. பணத்தினாலோ இல்லை வீரத்தினாலோ கிடையாது வாழ்க்கை. தணலினை அடுப்பில் இட்டு தாழியில் சுவையை இட்டு அணிதிறன் அணி திறந்திட்டார் உள்ளத்து அன்பின் அன்பிட்ட உணவால் வாழ்வோம். அதான் சொல்கிறாரு. அதாவது உணவு கொடுத்தா உயிர் கொடுக்கறதுக்கு சமம்பா. ஓகே. பணத்தினாலே இல்லை வீரத்தாலே வாழ்க்கை வந்து நிறைவடையாது. தணலினை, தணல் அப்படின்னா நெருப்பு அப்படின்னு அர்த்தம். தாழி அப்படின்னா சமைக்கும் களம், அதான் பாத்திரம். சரிங்களா? அணித்து அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த நெருப்பை மூட்டி அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு சமைச்சு அந்த சமையலை வந்து எடுத்துகிட்டு வந்து அன்பாக பரிமாறுறாங்க. அதாவது அருகில், அணித்து அப்படின்னா அருகில், அருகில் உட்காந்து அன்பாக வந்து பரிமாறுறாங்க இல்லையா? இதில் தான் வாழ்க்கையினுடைய நிறைவே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஓகே. அடுத்த பாடல் பாருங்கள். சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்கோனா கடமை என்றும் சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கது என்றும். அதாவது சமைப்பது வந்து பெண்களுக்கான கடமைப்பா, பெண்களுடைய வேலையை சமைக்கிறது அவங்களோட கடமை அதான்ப்பா. அப்போ அந்த சமைத்திடும் தொழிலே தாய்மார்களை தான் வந்து செய்யணும். தமிழ் திருநாடு நன்னில் இருக்குமோர் சட்டம் தன்னை இமை போதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமான சொற்பொருள் இது. தவிர்க்கொன்னா அப்படின்னா தவிர்க்க இயலாத அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சமைப்பது பெண்களுக்கான செயல், சமைத்திடும் தொழில் வந்து அவங்களுடைய கடமை, தாய்மார்களுடைய சமைக்கிறது பெண்களினுடைய கடமை, சமைத்திடும் தொழில் வந்து தாய்மார்க்கே உரியது அப்படின்ற இந்த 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 வழக்கம் இந்த உலகத்தை விட்டு நீங்கணும் அப்படின்றாரு. தமிழ் திருநாடெனில் இருக்குமோர் இந்த சட்டந்தனை இமைப்போதில் நீக்க வேண்டும். இமை இமைப்போதில் கண்ணிமிக்கிற நேரத்தில் இதை நீக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணும் அப்படின்றதான் இதில் வலியுறுத்தி பாரதிதாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். சரிங்களா? அவ்வளோதான் பாடல். அதுக்கடுத்து அவருடைய குறிப்புகள் பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பினர்களும் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து நான் கொடுத்துட்றேன். சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து நம்ம நூல்வெளி பார்க்கலாம். இதில் முதல் பத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நூல் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. இரண்டாவது பத்தியில் ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம நூல் குறிப்பு பார்க்கலாம். குடும்ப விளக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாடல் வந்து குடும்ப விளக்கு அப்படின்ற நூலில் இருந்து கொடுத்துருக்காங்க. இந்த குடும்ப விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து பகுதிகளாக இருக்குது. அதில் இரண்டாம் பகுதியில் இருக்கக்கூடிய விருந்தோம்பல் அப்படின்ற தலைப்பில் கீழே இருக்கக்கூடிய பாடல்கள் தான் இப்போ வந்து நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு ஐந்து பகுதி, இரண்டாம் பகுதியில் விருந்தோம்பல் அப்படின்ற தலைப்பு கீழே இருக்கக்கூடிய பாடல்களை வந்து பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இந்த குடும்ப விளக்கு அப்படின்ற டாப்பிக்கில் இந்த பாடல்களில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குடும்பத்தில் அன்பு இருக்கணும், பெண் வந்து கல்வி கற்கணும், அதான் கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் கல்வி கற்றாங்க அப்படின்னா அந்த குடும்பமே கல்வி கட்டுறது சமமாக. சரிங்களா? ஆண்கள் கல்வி கட்டுறாங்க அப்படின்னா அது வந்து வேலைக்காக அப்படின்றாங்க. பெண்கள் கல்வி கட்டுறாங்க அப்படின்னா ஒரு குடும்பமே கல்வி கட்டுறதுக்கு சமம் அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ சொல்லியிருக்காரு. ஓகே. அதுக்கடுத்து அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, பெண் கல்விக்கு முதன்மை கொடுத்து வந்து இந்த பாடல்கள் வந்து இருக்கும். அவ்வளோதான் இதில் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா. சரிங்களா? ஐந்து பகுதி, அதில் இரண்டாம் பகுதியில் விருந்தோம்பல் அப்படின்ற தலைப்பு கீழே பாடல்கள் இருக்கும். குடும்ப உறவுகளுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும், அதனால் பெண்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான் இது பாயிண்ட்ஸ். அதுக்கடுத்து பாரதிதாசன் அவர்களுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சு சுப்புரத்தினம். பாரதியினுடைய கவிதை மீது கொண்ட பற்றுனால இவர் பாரதிதாசன் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டார். ஒரு சில இடத்துல கவிதையின் மீது கொண்ட பற்றுன்னு கொடுத்துருக்கான், ஒரு சில இடத்துல பாரதியின் மீது கொண்ட பற்று அப்படின்னு கொடுத்துருக்கான். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், பாரதியின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் அப்படின்னு மாற்றி வச்சிருக்காரு. இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். ஓகே.
நூல்களுக்கு ஷார்ட்கட் நான் தரேன். பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்கு சாகித சாகித்ய அகாடமி விருது, சாகித்ய அகாடமி விருதுலாம் டெஃபினட்டாக எக்ஸாம்ஸில் வந்து கேட்பாங்க. அப்போ பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படின்ற நூலுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பிசிரா பிசிராந்தையார் அப்படின்றது என்ன நூல்? நாடக நூல். நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா கவிதை நூலா இல்லை இலக்கண நூலா இலக்கிய நூலா அப்படின்னு கேட்டுருவாங்க, கொடுப்பாங்க கூற்று காரணங்களை கொடுத்துட்டு. அப்போ பிசிராந்தையார் அப்படின்ற நூலை இயற்றியது பாரதிதாசன். அது வந்து நாடக நூல். அந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம். பாரதிதாசன் பாரதியார் நூல்கள் வந்து நம்ம அப்படியே படிச்சுக்கணும். இருந்தாலும் நான் ஷார்ட்கட் இப்போ தரேன். இவருடைய நூல்கள் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற ஹெட்டிங் கீழே வந்து தொகுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு நூல்கள் எல்லாத்தையும் சேர்த்து பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற தொகுப்பு நீல் நூல்கள் கீழே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் இயற்றிய இந்த நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம். இதுக்கு ஷார்ட்கட்டை வந்து கொடுக்குறோம் பாருங்க. அதாவது பாரதிதாசன் அவர்களுடைய வீடு வந்து இருண்டு இருக்குது அப்படின்னு பார்த்துங்க, இருண்ட வீடு. அதனால் விளக்கேற்றுகிறாங்க விளக்கேற்றுறாங்க, குடும்ப விளக்கு விளக்கேற்றுறாங்க. வீடு வந்து இருட்டன்னு இருக்குது, குடும்ப விளக்கு. அப்போ விளக்கு ஏற்றிட்டோடனே வெளிச்சம் வருது. அதனால் பாரதிதாசன் வந்து சிரிக்கிறார், அழகின் சிரிப்பு. அழகாக சிரிக்கிறதுனால அவருக்கு பாண்டிய மன்னன் வந்து பரிசு தராங்க. அந்த பரிசை வந்து தமிழ் இயக்கத்துக்காக அவர் கொடுத்துட்றாரு. அவ்வளோதான். சரிங்களா? என்னது? இருண்ட வீடு, வீடு இருட்டுன்னு இருக்குது. அப்போ விளக்கேற்றுறாங்க, குடும்ப விளக்கு. விளக்கேற்றினோடனே அவர் அழகாக சிரிக்கிறாரு. அழகாக சிரிக்கிறதுக்காக பாண்டிய மன்னன் வந்து பரிசு கொடுக்குறாரு. அந்த பரிசை அவர் தமிழுடைய இயக்கத்துக்காக அந்த பரிசை வந்து வழங்குறாரு. சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, பாரதிதாசன் அவர்களுடைய குறிப்புகள். அதுக்கடுத்து இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, இது பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பாரதி அவர்களுடைய கூட்டு. பட்டங்கள் ஆளுவது சட்டங்கள் செய்வது. பட்டம், பெண்களுக்கு பட்டம் கொடுக்கணும்பா அப்படின்னு சொன்னது பாரதியார். அவ்வளோதாங்க ஷார்ட்டா. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டும் அம்மா. மங்கை, மங்கை அப்படின்னா பெண்மையை தான் குறிக்கிறது. அப்போ மங்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துது கவிமணி. பார்த்துங்க. சரிங்களா? பட்டம் கொடுக்கணும் பெண்களுக்குன்னு சொன்னது பாரதி. மங்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துது கவிமணி. அவ்வளோதான். பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. பெண் வந்து அடிமையா அப்படின்றது இந்த நாட்டில் இருக்கிறது உருப்பட முடியாது நாடு அப்படின்றது. அப்போ பெண் பின்னாடி சுற்றுறது உருப்பட முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க பாவேந்தர். ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறுபஞ்ச மூலம், அது வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.